News time நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து பார்த்துட்டு வரோம், இந்த கஸ்டடியல் டெத்தில் இறந்து போன அஜித்தோட கேஸில் நிறைய திருப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த வரிசையில் இப்போ சிபிஐக்கு மாற்றிருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. நேற்று கோல்டு திருட்டு போன கேஸில் நிகிதாவை கூப்பிட்டு விசாரிச்சிருந்தாங்க சார். ஸோ அந்த விசாரணையில் நிகிதா என்ன சார் சொல்லியிருந்தாங்க?
நிகிதா வந்து ஃபஸ்ட்லேருந்து இந்த விசாரணைக்கு கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. அந்த அம்மா வந்து முதல்ல இருந்தே வந்து போலீஸ்லேயும் சரி, பப்ளிக்லேயும் சரி, வெளியிலையும் சரி, எங்கேயுமே வந்து அஜித் வந்து இந்த அம்மா கொடுத்த புகார்னால தான், இந்த அம்மா கொடுத்த ப்ரெஷர்னால தான் போலீஸ் வந்து அடித்தே கொன்னுச்சு அப்படின்றத வந்து நிகிதா எங்கேயுமே அக்செப்ட் பண்ணதே இல்லை. நான் எந்த ரெக்கமெண்டேஷனும் பண்ணல, என்னோட நகை காணாமல் போச்சு எப்படி அப்படின்றது தான் இந்த அம்மாவுடைய ஸ்டாண்டு. அப்போது சிபிஐ வந்து உங்கள் நகை எங்கே நீங்கள் வெளியில் எடுத்தீங்க, இவங்க ஸ்கேன் சென்டரில் போயிட்டு அங்கே வந்து நகைகளை எல்லாத்தையும் கழட்ட வேண்டி வருன்றதுனால தான் முன்கூட்டியே கழட்டி நாங்கள் வந்து ஒரு பேக்கில் வச்சுருந்தோம்னு சொல்லியிருந்தாங்க போலீஸில். அப்போது சிபிஐ என்ன கேச்சுன்னா, எந்த ஸ்கேன் சென்டரு, எத்தனை மணிக்கு போனீங்க, ஏன் நகையை கழட்ட சொன்னாங்க, ஆஃப்கோர்ஸ் ஸ்கேன் எடுக்க கழட்ட சொன்னாங்க. அப்போது கழட்டி பேக்கில் எந்த பேக்கில் வச்சிங்க, கழட்டி நீங்கள் நகை கழட்டி வச்சிட்ட அப்புறம் எதுக்கு கோவிலுக்கு வந்தீங்க? அவங்க அம்மா சிவகாமி வந்து கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு தெய்வத்துக்கிட்ட அருள் வாங்கிட்டு தான் நம்ம போனோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது இந்த பர்டிகுலர் கோயிலுக்கு எதுக்கு வரீங்க அப்படின்றது உட்பட கேள்விகள். போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்றத நீங்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் போலீஸ் மேலே புகார் கொடுத்தீங்க. ஆனால் திடீர்னு போலீஸ் வந்து பயங்கரமாக ஆக்ஷனில் இறங்குறாங்க. அந்த டிஎஸ்பி வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆதரவாக செயல்படுறாரு. ஸ்பெஷல் டீமை வந்து திருபுவனத்துலேருந்து இல்லாமல் மானாமதுரையிலேருந்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்து எந்த விதமான ரெக்கார்டு இல்லாமல் அடிக்கிறாங்க. நம்பர் பிளேட்டையே மாற்றி மாற்றி வேனில் வச்சு அஜித்தை வந்து ஏதோ ஒரு திருடனை கொண்டு போகிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அஜித்தை வந்து அடிக்கிற டைமில் அவருடைய செருப்பெல்லாம் காவாயில் விழுற அளவுக்கு அவர் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி ரெக்கமெண்டேஷன்லாம் இல்லாமல் எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்றது சிபிஐயோட கேள்வி. இந்த அம்மா வந்து நான் எந்த ரெக்கமெண்டேஷனும் பண்ணல அப்படின்றத வந்து இந்த அம்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உடனே அவங்க சிடிஆர் கால் டீட்டெயில் ரெக்கார்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டில் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணீங்க, உங்களுக்கு என்னென்ன ஃபோன் வந்துச்சு அப்படின்னு அந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டு எடுக்கும்பொழுது 2 ஐஏஎஸ் ஆஃபீஸரு வந்து 2 ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட இவங்க வந்து பேசியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் இவங்க லைனுக்கு வந்திருக்காங்க. அந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டு எல்லாத்தையும் சிபிஐ எடுத்திருக்காங்க. எடுத்துகிட்டு இவங்களுக்கும் இந்த 2 ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கும் உங்களுக்கு என்ன உறவு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கும் என்ன உறவு, அது இல்லாமல் ஒரு விவிஐபியும் லைனில் வந்திருக்கார். நிகிதாவோட லைனில் ஒரு விவிஐபி வந்திருக்கார். அவர் வந்து ஒரு காலத்தில் ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்னு சொல்லப்பட்டவர். அவரும் இவங்க லைனுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவர் எப்படி லைனுக்கு வந்தார், உங்கள் லைனுக்கு வந்தார் அப்படின்னு கால் டீட்டெயில் ரெக்கார்டை வச்சு முழுக்க முழுக்க அவங்க வந்து கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. பல கேள்விகளுக்கு நிகிதாவால் பதில் சொல்லவே முடியல. அதுக்கப்புறம் அவங்களுடைய விசாரணை வந்து, உங்கள் மேலே இவ்வளோ புகார்கள் வந்திருக்க, இத்தனை பேருக்கு வேலை வாங்கி தரேன்னு நீங்கள் ஏமாற்றிருக்கீங்களே, இந்த புகார்கள்லாம் எப்படி, இந்த புகார்கள்லாம் உண்மையாக பொய்யா? இப்போ இந்த புகார்கள் ஒருவேளை உண்மையாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஏமாத்துகிற டைப்பு அப்படின்றது உறுதியாகுது. நீங்கள் ஏமாத்துகிற டைப்புனா நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 9 சவரன் நகையும் பொய்யான புகாராக இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் வந்திருக்கு. அதுக்கு நிகிதா ஒன்றும் பதில் சொல்ல. 2 மணி நேரம் நிகிதாவை மட்டும் இல்லை, நிகிதாவை தனியாகவும் அவங்க அம்மாவை தனியாகவும் விசாரிச்சிருக்காங்க. 2 பேரும் சேர்த்து வச்சு பேசுகிறது விஷயம் கிடையாது, தனியாக பேசியிருக்காங்க. அப்போது அவங்க அம்மா வந்து, அவங்க அம்மாவுக்கு பல விஷயங்கள் தெரியல.
ம்.
கிட்ட அவங்களும் அரசு அதிகாரியாக இருந்தவங்க, ஆனால் பல விஷயங்கள் தெரியல. அவங்க வந்து எல்லாமே என் பொண்ணு தான் பார்த்துக்கிட்டா, என் பொண்ணு தான் புகார் கொடுத்தா அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அவங்க உடல்நிலை சரியில்லாத நிலையில் இருக்கக்கூடியவங்க அவங்க. அதனால் அவங்ககிட்ட அதிகமாக விசாரிக்க முடியல. நிகிதாவை வந்து சல்லடை போட்டு விசாரிச்சுட்டு, நீ மறுபடியும் வரணும், இதோட விசாரணை வந்து முடியல, நீ மறுபடியும் வரணும் அப்படின்ற மாதிரி சிபிஐ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக விசாரிச்சுட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
மறுபடியும் இந்த அம்மாவை வந்து கூப்பிடுவாங்க. மறுபடியும் அந்த டிஎஸ்பியும் இந்த அம்மாவையும் வச்சு ஒரு விசாரணை நடக்கும். அதே மாதிரி இந்த அம்மாவுடைய கால் டீட்டெயில் ரெக்கார்டில் வந்திருக்கக்கூடிய 2 ஐஏஎஸ் ஆஃபீஸரும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் எந்த வகையில் இந்த கேஸுக்கு அஜித்தை அடிப்பதற்கு காரணமாக இருந்தாங்க அப்படின்றத வந்து சிபிஐ வந்து தன்னுடைய விசாரணை ஆங்கிளாக எடுத்திருக்கு. இப்போது இந்த 2 ஐஏஎஸ் ஆஃபீஸரும் இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரும் ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடியவங்க. அதனால் அவங்கக்கிட்ட விசாரணைன்னு சிபிஐ பாயும்போது அது வேறு மாதிரி போகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ராமதாஸ் வந்து வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒட்டுக்கேட்பு கருவியை கொடுத்துருக்காரு. அதில் ஒரு சிம் கார்டு இருக்குது. அதுலேருந்து கால் யாருக்கு போயிருக்கு அப்படின்னா அன்புமணிக்கு போயிருக்கு. இப்போ அன்புமணியை வந்து விசாரிப்பாங்க போலீஸ். இப்போ அன்புமணியை விசாரிக்கிறது எப்படி ராமதாஸுக்கு சங்கடமாகுமோ அதே மாதிரி நிகிதா மேட்டரில் இந்த ஐபிஎஸ் அதிகாரி, மிக முக்கியமான அதிகாரி, இவர் சொல்லி தான் டிஎஸ்பி ஆக்ட் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு எஸ்பி இன்ஸ்பெக்டர்கிட்ட இவர் பேசியிருக்கார். அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் வந்து நிகிதா கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இவர் டைரெக்டாகவும் நிகிதா கிட்ட பேசியிருக்கார். ஏன்னா நிகிதா வந்து ஒரு விவிஐபிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பொண்ணு. அது அந்த விவிஐபி வந்து ஒரு காலத்தில் ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமானவர் போன ஆட்சியில்.
ம்.
அதனால் அந்த விவிஐபியும் லைனில் வந்திருக்கார். அந்த விவிஐபியுடைய குலதெய்வ கோயில் தான் இந்த கோயில்.
ஓகே.
அந்த கோயிலுக்கு தான் இந்த அம்மா வந்திருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க அம்மாவுக்காக கடவுளை பார்க்க வரணுன்றவங்க ஏன் அந்த விவிஐபியுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஏன் வரணும்? அங்கே வச்சு அஜித்குமாரோட ஒரு உரண்டியை இழுத்துட்டு ரெண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட் ஆனதுனால ஒரு பொய் புகாரை கொடுத்து, அந்த பொய் புகார் வந்து இவங்க எடுக்கலைன்னொன்னே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அந்த பொய் புகாரை வந்து பயங்கரமாக விசாரிக்கணும், அஜித்தை வந்து தண்டனைக்குள்ளாக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வெறியோட நிகிதா செயல்பட்டதாக தான் சிபிஐயுடைய ஃபைண்டிங்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு நமக்கு சிபிஐ சோர்சஸ்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிகிதா வந்து தப்ப முடியாது மட்டும் இல்லை, அந்த விவிஐபியும் தப்ப முடியாது, அந்த ஐபிஎஸ் அதிகாரியும் தப்ப முடியாது அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்.
தொடர்ந்து இந்த கிட்னி வியாபாரம் பற்றி நம்ம வந்து பேசிட்டு வரோம் சார். அதில் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார் சார். இது வந்து திருட்டு கிடையாது, இது வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்ற மாதிரி. எதனால சார் அந்த வார்த்தையை அவர் யூஸ் பண்ணியிருக்காரு?
அது ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணத்தை வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து செட் பண்ணுறார். அவர் வந்து மக்களுக்கான மருத்துவம், மக்களை தேடி மருத்துவம் அப்படிலாம் வந்து ஸ்கீம்லாம் போட்டு செங்கல்பட்டு பக்கத்தில் முதல்வரை கூட்டிகிட்டு போயிட்டு பேஷண்ட்டுங்க எல்லாருக்கும், சுகர் பேஷண்ட்டுங்க எல்லாருக்கும் மருந்துகள் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது அப்படின்றது வந்து தெளிவாக எடுத்துக்காட்டி தமிழகம் வந்து மக்களை தேடி மருத்துவத்தில் முன்னேறி இருக்குன்றதை வந்து காமிச்சார். ரைட்டுங்களா? தமிழ்நாட்டில் வந்து 6.5 கோடி பேர் வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டத்தில் கவர் ஆகுறாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 400 கோடி ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 400 கோடி ரூபாவும் இந்த டயாலிசிஸ் எனப்படும் இந்த கிட்னியை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய, ஆர்டிஃபிஷியலாக சுத்தப்படுத்தக்கூடிய சிகிச்சைக்கு தான் செலவாகுது 400 கோடி. மிச்சம் இருக்கக்கூடிய 100 கோடி மற்ற இதுக்கு செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னு தான் சுகாதாரத்துறையுடைய புள்ளி விவரங்கள் நம்மக்கிட்ட சொல்லுது, வெளியிலேயே வந்திருக்கு. ஸோ இந்த கிட்னி டிசீஸ்ன்றது ரொம்ப மோசமான ஒரு டிசீஸ். அந்த டிசீஸ் வந்து அதுக்கு வந்து எது நிரந்தர தீர்வுனா புதுசாக ஒரு கிட்னியை மாற்றி வைக்கிறது தான். இப்போது செத்து போனவங்க கிட்டேருந்து கிட்னி வாங்கிறதுக்கு 6லேருந்து 7 வருஷம் ஆகுது, சரிங்களா? ஆனால் கிட்னி நோயாளிகளுடைய எண்ணிக்கை பெருகுது, தேவை பெருகுது, சப்ளை வந்து குறைவாக இருக்குது. அப்போது இது வந்து திருட்டுக்கு வழிவகுது. அப்போது ஒருத்தருக்கு கிட்னி கொடுக்கணும், ஒருத்தருக்கு கிட்னியை வந்து டொனேட் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து ஒரு சுகாதாரத்துறை, இதே மா சுப்பிரமணியம் கீழே வரக்கூடிய சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடியவங்க தான் அதை கிளியர் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். நாமக்கல் மாவட்டத்தில் இந்த பள்ளிப்பாளையம் இந்த ஊரில் ஒரு 6 பேர் வந்து இப்போ வரைக்கும் மாட்டியிருக்காங்க. அவங்க ஆப்ரேட் பண்ண இடம் வந்து சித்தார் மருத்துவமனை மற்றும் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனைன்னு 2 மருத்துவமனை. இந்த 2 மருத்துவமனையில் ஒன்று வந்து திமுக காரரோட மருத்துவமனை, திமுகவுடைய மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவனுடைய மருத்துவமனை தான் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரியும் அவங்களது தான், மருத்துவமனையும் அவங்களது தான். ஸோ இப்போ வந்து அவங்க ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. அங்கே ரெண்டு மருத்துவமனையுடைய கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய ஆப்ரேஷனையும் நிறுத்தி வச்சுருக்காங்க. அந்த மருத்துவமனை கிட்னி பற்றி எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்போது இது முறைகேடு, திருட்டு இல்லாமல் எப்படி? கிட்னி வந்து உறவினர்கள் தான் கொடுக்க முடியும், மற்றவங்க யாரும் கொடுக்க முடியாது. உறவினர்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேஷன் கொடுத்தாதான் கிட்னியை வந்து இன்னொருத்தர்கிட்ட எடுத்து இன்னொருத்தருக்கு பொருத்த முடியும். அப்படின்னும்போது இந்த 6 பேரும் யாரோட உறவினர்களும் இல்லை, அவங்க வந்து கிட்னியை டொனேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது திருட்டு தானே. அவங்களுக்கு அதுக்காக ஒரு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. சுமார் 10 லட்சம் ரூபாய், 6 லட்சம் 7 லட்சம் கமிஷனர் புரோக்கர் கமிஷன் போக கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ அது திருட்டு இல்லையா? அது எப்படி அதிகார துஷ்பிரயோகமாகும்?
அது எப்படி ஒரு அமைச்சர் வந்து சொல்வார்? இங்கே மருத்துவத்துறையில் போஸ்டிங் போடுறதுல அமைச்சரோட அலுவலகத்திலேயே காசு வாங்குறாங்க போஸ்டிங் போடுறதுக்கு. அப்போது காசு வாங்கி போஸ்டிங் போடக்கூடிய அதிகாரிகள் கொடுத்த காசுக்கு திருடுவானா மாட்டானா?
கண்டிப்பாக திருடுவாங்க சார்.
அதுதான். அப்போது அதை திருட்டு இல்லைன்னு ஒரு அமைச்சர் சொல்கிறது எவ்வளோ கேவலமான விஷயம். மக்களை தேடி மருத்துவம்ன்றது எவ்வளோ பெரிய ஃபெயிலியரான ஒரு விஷயம். அதில் இந்த மாதிரி கிட்னி விஷயங்கள் வர்றது என்பது பெருசு. கருமுட்டையை விற்கிறாங்க. 14 வயசு பெண்கள், 13 வயசு பெண்கள் வயசுக்கு வந்த உடனே கருமுட்டையை விற்கிறாங்க. தாய்ப்பால் வந்து இப்போ நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய உறுப்பு மாற்று தேவைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு வந்து அரசாங்கத்தில் யாராவது செத்து போனால் உறுப்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரி உறுப்பு கொடுக்கறதுக்கு 6லேருந்து 7, 8 வருஷம் வந்து அவங்க சீனியாரிட்டி பிரகாரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 7 வருஷம் டெய்லி டயாலிசிஸ் பண்ணி ஒரு கிட்னி பேஷண்ட்டு வெயிட் பண்ணோன்னா வாரத்துக்கு ஒரு முறை டயாலிசிஸ் பண்ணோம். ஒரு முறை டயாலிசிஸ் பண்ணோன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டலில் 3500 ரூபா, சாதாரண கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் 900 ரூபா. வாரத்துக்கு ஒரு தடவை 900 ரூபாய்க்கு டயாலிசிஸ் பண்ணிவிட்டு உங்கள் உடம்புல சேரக்கூடிய அழுக்குகளை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மல் லைஃபும் வாழ முடியுமா? கூலிக்கு வேலை செய்கிறவன் எப்படி அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு மருத்துவ சிகிச்சைக்குள்ளே போயிட்டு நார்மலாக பண்ண முடியும்? ஸோ இது வந்து இது இது இந்த கிட்னி திருட்டு 94களில் வந்ததுனால தான் அதுக்காக ஒரு கமிட்டி போட்டு எல்லாமே பண்ணாங்க. இந்த கமிட்டிக்கு தலைவர் யாருன்னா சாட்சாத் இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் தான். இவர் தலைமையிலான கமிட்டி தான் மாநில அளவில் இந்த உறுப்பு மாற்று சிகிச்சைக்கான கமிட்டியாக இருக்குது. அப்போ பழி யார் மேலே வருது? நேரடியாக அமைச்சர் மேலேயே வருது. அமைச்சர் மேலேயே வருது. ஒரு திமுக எம்எல்ஏ சம்மந்தப்பட்ட ஒரு மருத்துவமனையும் இதுக்குள்ளே வருது. அப்படின்னும் பொழுது இது வந்து அதிகார துஷ்பிரயோகம்னு இவர் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? ரைட்டா? கேழ்வரகுல நெய் வடியுதுன்னா கேட்குறவனுக்கு மூளை எங்கே போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இவர் சொல்கிறது அப்பட்டமாக தவறானது அப்படின்றது தான் நம்மளுடைய பதிவாக இருக்குது.
இப்போ இந்த தர்மஸ்தலாவோட கேஸ் வந்து எந்த இதில் சார் இருக்கு?
தர்மஸ்தலா கேஸில் வந்து இன்னும் இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கான இனிஷியல் ப்ரிப்பரேஷன்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. தர்மஸ்தலாவில் தோண்டிங்கன்னா ஒரு 400-500 பிணங்கள் மாட்டோம். அதனால் எல்லாரும் கமிட்டி அமைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
டிஜிபி போகிறார், ஐஜி போகிறார், எஸ்பி போகிறார் சொல்கிறாங்க. ஆனால் யாரும் போய் பணத்தை மட்டும் தோண்டவே மாட்டுறாங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியமாகவே இருக்குது. இன்னும் நாளைக்கு நாளைக்குள்ளே தோண்டிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அது கை வச்சுட்டாங்கன்னா தோண்ட தோண்ட பிணங்கள் கிடைக்கும்போது அதுதான் ஒரு மிகப்பெரிய பரபரப்பான செய்தியாக வரும்.
இந்த தர்மஸ்தலா கேஸ்லேயே வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. பெங்களூர் கோர்ட் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்கன்னா, எந்த ஒரு சமூக வலைத்தளமோ இல்லை எந்த ஒரு சேனலுமே வந்து அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்ட்டு. எதனால சார் அந்த அறிக்கை விட்டுருந்தாங்க?
அது பெங்களூர் கோர்ட்டில் எந்த நாளை விட்டாங்கன்றது தெரியலம்மா. ஆனால் இந்தியா முழுக்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, உலகம் முழுக்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படிமா ஒரு 400 புணங்கள் வந்து விழுந்ததை, அதுவும் பெண்கள் பிணங்கள் விழுந்ததை, ஒரு ஸ்கூல் படிக்கிற குழந்தை வந்து இரத்த காயங்களோட மர்ம உறுப்பில் வந்ததை, அதை டீசல் ஊற்றி எரிக்க சொன்னதை ஒருத்தர் சாட்சியமாக சொல்லும் பொழுது, சாட்சியம் இருக்குது, புதைச்சவன் சாட்சியம் இருக்குது, பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணோட அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, விக்டிமோட கம்ப்ளைண்ட் இருக்குது, இது வரைக்கும் வந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அங்கே நடந்த பல கொலைகள் பல காரணங்களால் நடந்திருக்கு. இப்போது வேதவல்லின்னு ஒரு பொண்ணு கொலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா வந்து பொண்ணு கிடையாது, பொம்பளை. அந்த அம்மா வந்து இந்த கோவில் நடத்தின ஒரு பள்ளியில் ஹெச்எம்மாக இருக்காங்க. அதில் வந்து அந்த ஹெச்எம்மா நியமிக்கிறதுல ஒரு சண்டை தகராறு இருக்குது. அதனால் அந்த வேதவல்லியை வந்து பாத்ரூமில் வச்சு எரிச்சிருக்காங்க, எரித்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட். இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதை வந்து எப்படி வந்து ஊடகங்கள் எப்படி கவர் பண்ண முடியும்? அப்படி வந்து ஊடகங்கள் வந்து பேசக்கூடாது அப்படின்னா கர்நாடக அரசு ஏன் ஸ்பெஷல் கமிட்டி போட்டு அதை விசாரிக்குது? அப்போ ஏதோ ஒன்று இருக்குல்லங்க, ஏதோ ஒன்று இருக்குன்னா ஊடகங்கள் பேச தானே செய்யும்.
ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்காக ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருக்காங்க சார். அந்த கடிதத்தில் அவரை பார்க்குறதே வந்து ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். ஸோ எதனால சார் இப்போ ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்கு இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க?
அதாவது அவங்கள வந்து எடப்பாடி மதிக்கலை. எடப்பாடியை வந்து பிரதமர் வந்து திருச்சியில் சந்திக்கிறாரு. அதனால் ஆனால் பிரதமர் வந்து மால்தீவ்லேருந்து நேரடியாக தூத்துக்குடிக்கு தான் ஃப்ளைட்டில் வராரு. அங்கே வந்து புது ஏர்போர்ட்டை திறந்து வச்சு நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணிவிட்டு அவர் வந்து நேரடியாக திருச்சிக்கு வர்றாரு. அப்போது திருச்சியில் தான் வந்து எடப்பாடி சந்திக்கிறார். எடப்பாடி வந்து ஓபிஎஸ்ஸை மதிக்க மாட்டுறாரு, கட்சியிலையும் சேர்க்க மாட்டுறாரு, டிடிவியும் மதிக்க மாட்டுறாரு, கட்சியிலையும் சேர்க்க மாட்டுறாரு. அதனால் நாங்கள் வந்து வெயிட்டான ஆட்கள் அப்படின்னு காட்டணுன்னா அவங்க வந்து பிரதமர் மோடியை வந்து பிரதமர் மோடி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்தா தான் அவங்க வந்து வெயிட்டான ஆட்கள் அப்படின்றத ப்ரூஃப் பண்ண முடியும். அதுக்காக லெட்ரு எழுதுறன்ற பொருளில் உங்களை சந்திப்பது எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு முதலமைச்சராக இருந்தவர், தமிழ்நாட்டுக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், ஒரு இன்னொரு கட்சி தலைவருக்கு இப்படியா காலில் உயர மாதிரி கடிதம் எழுதுவாங்க அப்படின்றது தான். இதில் என்ன politics னால், எடப்பாடியும் நயினார் நாகேந்திரனும் ஒன்று, ரெண்டு பேருக்குமே டிடிவியை பிடிக்காது, ரைட்டா? சசிகலா தான் வந்து நயினாரை அமைச்சராக்குது ஏடிஎம்கே பீரியடில். அதே சசிகலா தான் தூக்கி போடுது, மினிஸ்டர் இல்லாமல் வெறும் எம்எல்ஏவாக அவர் இருக்கார். அந்த பீரியடில் தான் இவர் வந்து நம்ம ஆர்கே நகர்லலாம் ஜெயிச்சு நிற்கும் பொழுது இவர் டிடிவியை எதிர்த்து தான் இவர் வந்து பிஜேபிக்கே போகிறார், ரைட்டுங்களா? அப்போ கட்சி வந்து டிடிவி சசிகலா கையில் தான் இருக்குது, அதை எதிர்த்து தான் போகிறார் இவர். அதனால் நயினார் நாகேந்திரனும் எடப்பாடியும் ஒன்றா இருக்கிறதுனால இவங்களுக்கு கேப்பே இல்லைங்க. அதனால் எப்படியாவது பிஜேபி பிரதமரோட தயவை பெற்றுடணும்னு சொல்லிட்டு கடிதம் கொடுத்து காத்திருக்காங்க. இவங்களை வந்து தூத்துக்குடியில் சந்திச்சுட்டு எடப்பாடியை வந்து திருச்சியில் அவர் சந்திக்கிற மாதிரி தான் திட்டம்.
இப்போ புதிய டிஜிபி பட்டியலில் ஆச்சரியம் ஏதாவது இருக்கா சார்?
நிச்சயமாக இப்போ இந்த மாதமே டிஜிபி ரிசைன் பண்ணுறதா இருந்தார். அதனால் அவர் ரிசைன் பண்ணல. ஆனாலும் பட்டியல் ஒரு 8 பேர் கொண்ட பட்டியலை வந்து தமிழக அரசு வந்து டெல்லிக்கு அனுப்பிட்டாங்க. அதில் அபய்குமார் சிங்குன்னு ஒருத்தர் இடம்பெறார். அப்போது 3 பேர் பட்டியல்னு அவங்க பண்ணாங்கனாலும் 5 பேர் கொண்ட பட்டியல் பண்ணாங்கனாலும் அபய்குமார் சிங்கும் வருவார். ஆனால் அபய்குமார் சிங்குக்கு 5 மாதம்தான் சர்வீஸ் இருக்குது அப்படின்ற அடிப்படையில் அபய்குமார் சிங்கை வந்து நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னா மகேஷ்குமார் அகர்வால் அந்த பட்டியலுக்குள்ளே வருவார். சீமா அகர்வால், ராஜீவ், சந்தீப் ராய் ரத்தோர், அபய்குமார் சிங், வன்னிய பெருமாள், மகேஷ்குமார் அகர்வால், இப்படி தான் பட்டியல் போகுது. இதில் அபய்குமார் சிங்கும் மகேஷ்குமார் அகர்வாலும் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலையில் பார்த்திங்கன்னா அபய்குமார் சிங்குக்கும் சான்ஸ் இருக்குது, மகேஷ்குமார் அகர்வாலுக்கும் அதுக்கு சான்சஸ் இருக்குது. அபய்குமார் சிங் மிஸ் ஆனால் மகேஷ்குமார் அகர்வால் வருவார்.
ஓகே.
ஆனால் சந்தீப் ராய் ரத்தோர் அப்படின்ற ஒருத்தரை வந்து டிஜிபி ஆக்கணும் அப்படின்றது வந்து North Indian police officers lobby வந்து பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அது பிரம்மாண்டமாக இருக்குது அந்த நார்த் இந்தியன் போலீஸ் லாபி. அதை பார்த்தாலே பயமாக இருக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. அதை மீறி அபய்குமார் சிங் அவரும் நார்த் இந்தியன் தான், மகேஷ்குமார் அகர்வால் அவரும் நார்த் இந்தியன் தான். ஆனால் இவங்களுக்கு வேண்டியது வந்து சந்தீப் ராய் ரத்தோர் அப்படின்ற மாதிரி அடம் பிடிச்சி நவுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டு எல்லாத்தையும் யார் டிசைட் பண்ணுவா டிஜிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 பேர் லிஸ்ட் வந்தாலும் சரி, 5 பேர் லிஸ்ட் வந்தாலும் சரி, யார் டிஜிபின்றதை டிசைட் பண்ணுறது வந்து முதல்வர் ஸ்டாலின் மட்டுமே. அவரோட சாய்ஸாக தான் டிஜிபியாக இருக்கும். இதுதான் இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய ஆச்சரியம்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி மேடம்.